Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் நேயர் திரு சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சத்யராஜ் அவர்களே.
வணக்கம்.
டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் அவர்களோட பெயில், இதில் வந்து நூற்றி ஐம்பது லாயர்ஸ் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு சந்திரசூட் அவருக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அது குறித்து உங்களோட விரிவான பார்வையை கொஞ்சம் வைங்க.
அதாவது தொடர்ச்சியாக இந்தியன் ஜுடிஷியரி மேலே கடந்த அஞ்சு ஆண்டுகளாக அதிகமாக தாக்குதல் நடத்தப்படுது. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். கொஞ்சம் நஞ்சம் இந்தியாவில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுது அப்படின்னா இந்தியாவோட ஜுடிஷியரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான். அதுலேயும் குறிப்பாக சந்திரசூட் வந்து சீஃப் ஜஸ்டிஸாக வந்ததுக்கு பிறகு பல கேஸுகள் வந்து முன்னெடுக்கப்பட்டு இன்றைக்கி ஓரளவுக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு, பல விவாதங்களாக மாறி இருக்கு சந்திரசூட்டால். இந்த சூழ்நிலையில் இந்த மன தைரியத்தோடு தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நூற்றம்பது லாயர்ஸ் அவங்க முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா டெல்லி ஹைகோர்ட்டு ப்ளஸ் டெல்லியில் இருக்கக்கூடிய ட்ரையல் கோர்ட்ஸ், இதை சார்ந்த நூற்றி ஐம்பது லாயர்ஸ் வந்து நேரடியாகவே சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த கடிதத்தை எழுத வேண்டிய தேவையும் நெருக்கடி எங்கேருந்து வருது அப்படின்னா, டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது இருக்குது பார்த்தீங்களா, அவர் கைதானதுக்கு பிறகு அவர் பெயில் கொடுக்கறதுக்கு அவர் அலக்களிச்சது ரொம்ப அப்பட்டமான வெளிப்படையான பயாஸ்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. அதாவது டெல்லி ஹைகோர்ட்டுக்கு எந்த கேஸ் போனாலும் பாஜகவுக்கு எதிராக அந்த கேஸுக்கு முறையான நியாயமான நீதி கிடைக்கப்படுறதில்ல. ஆனால் அதே கேஸை உச்சநீதிமன்றத்துக்கு போகுதுன்னா அங்கே பெயில் கிடைக்குது. இந்த டிஃபரன்ஸ் வெளிப்படையாக தெரிஞ்சுது. எல்லாருமே கேட்டாங்க, என்னங்க அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்காக இருக்கட்டும் இல்லை மற்ற வழக்குகளாக இருக்கட்டும், டெல்லி கோர்ட் ஒரு அப்ரோச் இருக்குது, அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டோட அப்ரோச் வேற மாதிரி இருக்குது. ஸோ இந்த அப்ரோச் வந்து எல்லாருமே பேசப்பட்டது. அதே மாதிரி தான் இன்னைக்கு கெஜ்ரிவாலுடைய வழக்கில் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய இந்த கேள்விகளும் இந்த கடிதங்களும் ரொம்ப முக்கியமானது. நூற்றி ஐம்பது lawyers Delhi high court plus Delhi trial கோர்ட்லேருந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதில் அவங்க ரொம்ப விரிவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கெஜ்ரிவாலுடைய வழக்குக்கு அவருக்கு பெயில் கொடுக்கறதுக்காக வெக்கேஷன் பெஞ்ச் வந்து ஒரு பாஸ் சொல்கிறாங்க, பெயில் கொடுத்துடலாம், அவங்களுக்கு பெயில் கொடுக்கலாம். ஏன் அவங்களுக்கு பெயில் கொடுக்குறாங்கிற இடத்துல நியாயபிந்து ஜஸ்டிஸ் நியாயபிந்து வர்றாங்க அப்படின்னா அது வந்து ஒரு வெக்கேஷன் கோர்ட்டு தான். ஏன்னா சம்ம அவங்கள வந்து இப்போ சம்மர் வெக்கேஷனில் போனதுக்கு பிறகு உருவாக்குன ஒரு ஒரு வெக்கேஷன் பெஞ்ச். அதில் அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான காரணம், நியாயபிந்து வைக்கக்கூடிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, டெல்லி சீஃப் மினிஸ்டர் மீதான குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரமும் இதுவரைக்கும் இடி சப்மிட் பண்ணலை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, இடி பயாஸ்டா இருக்கு அப்படின்னு ஒரு ஜட்ஜு கோர்ட்டில் சொன்னது இதுதான் முதல் முறை நேரடியாகவே. இப்போ நியாயபந்து அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, ரொம்ப அழகான வார்த்தை, எங்களுடைய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசூட்டை சொல்கிறாங்க, பார்த்துருப்பீங்க. அது சந்திரசூட்டனுடைய நேர்மையை அவங்க ரொம்ப அட்மையர் பண்ணியிருக்காங்க. ஒரு வளரக்கூடிய ஒரு ஜட்ஜு, அவங்களுக்கு சின்ன வயசு தான். ஸோ அப்போ அவங்க அதன் அடிப்படையில் ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, இந்தியாவினுடைய ஒரு ஏஜென்சி, ஒரு ப்ரொசீடிங் ஏஜென்சி, ஒரு வழக்கை நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம் பயாஸ்டா இருக்கு, எந்த ஆதாரத்தையுமே சப்மிட் பண்ணல, ஒரு முதலமைச்சரை கைது செய்யப்பட்ட பிறகும் கூட, சாதாரண ஆள் கிடையாது, நீங்க நான் கிடையாது, நம்ம ஆமாம் நம்ம சாதாரண நாட்டில் கைதாகி போய் உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னோம்னா இவங்க வந்து ஆதாரத்தை கொடுக்கல, இழுத்தடிக்கிறாங்க, இது மாதிரி சிக்கல்லாம் வரும்.
டெல்லி முதல்வர்.
ஒரு முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் கைதாகி சிறையில் இருக்கார்.
அவருக்கு பெயில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் டெல்லி ஹைகோர்ட்டில் பெயிலுக்கு அப்ளை பண்ணுறாரு. அந்த சூழ்நிலையில் அவரோட பெயில் மறுக்கப்படுது. அப்படியே இடி கேஸில் பெயில் வந்து கிடைச்சாலும் உடனே சிபிஐ வேற ஒரு வழக்கை பதிவு பண்ணி திரும்பவும் அவரை வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் செய்கிறாங்க. இது நம்ம கண்ணு முன்னாடி நடந்த ட்ராமா, எக்ஸ்ட்ரீம்லி ஒஸ்ட் ட்ராமா நம்ம கண்ணு முன்னாடி நடந்துச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் நியாயபந்து கையில் அந்த வழக்கு வரும்போது, அவங்களோட அமர்வுக்கு பெஞ்சுக்கு வரும்போது அவங்க வந்து பெயில் கொடுத்துட்றாங்க. இந்த பெயில் கொடுத்ததனுடைய சிக்கல் என்னன்னா, இந்த பெயில் வந்து அப்ரூவல் ஆகி அந்த பெயில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து ஒரு அஃபீஷியல் ஆர்டர் காப்பியாக வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, ஜஸ்டிஸ் சுதீர் குமார் ஜெயின் இவர் என்ன பண்றாரு, அவர் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்கிறவர், இதை வந்து ஹோல்டு பண்ணி வைக்கிறார். இதுக்கு எகெயின்ஸ்டா இடியை ஒரு வழக்கை போட சொல்லி, ஒரு ஸ்டே ஆர்டரை போட சொல்லி இடிக்கு அவர் ஒரு மறைமுகமான இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த வெளிப்படையான அந்த கடிதத்தில் வரக்கூடிய உண்மை. அந்த இடியினுடைய கவுன்சில் யார் அப்படின்னு பார்த்தா அவருடைய தம்பிங்கிறாங்க. அவர் பேர் அனுராக் சிங். இது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அரசு வழக்கறிஞராக ஒருத்தர் உட்கார்றாரு, ஒரு ஒரு கேஸை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு ஒரு ஜஸ்டிஸ், ஒரு ஜட்ஜு. அங்க இந்தியாவினுடைய ஏஜென்சி ஒன்று ஒரு வழக்கு தொடுக்குது, ஒரு முதலமைச்சர். இப்போ அந்த முதலமைச்சர் மீதான வழக்கை விசாரிக்கக்கூடிய ஒரு ஜட்ஜு குறிப்பிட்ட குற்றம் சாட்டக்கூடிய ஏஜென்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க தம்பியே வர்றது அதிர்ச்சியா இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் ஒரு நேர்மையான நீதிபதி என்ன பண்ணிருக்கணும், இல்லை இல்லை இந்த கேஸை நான் என் பெஞ்சுக்கெல்லாம் எடுக்க முடியாது, ஏன்னா இடியோட கவுன்சில் அனுராக் ஜெயின் வந்து என் தம்பி, ஸோ நான் அதை வந்து டீல் பண்ண முடியாதுன்னு சொல்லி நேர்மையாக அறமாக இருந்தால் விலகி இருக்கணும். ஆனால் அவர் அந்த விஷயத்தில் விலகக்கூட இல்லை. விலகாமல் இவருக்கு பெயில் கொடுத்துட்டாங்க, இந்த பெயிலை நீங்கள் ஸ்டே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி குறுக்கு வழியாக இடிக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதன் அடிப்படையில் அவருக்கு திருப்பி வந்து அந்த பெயில் வந்து மறுக்கப்படுது. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இந்தியாவுடைய ஜுடிஷியரிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கா அப்படின்னு இதை வந்து கோட் பண்ணி மென்ஷன் பண்ணி இந்த லெட்டரில் அந்த நூற்றி ஐம்பது லாயர்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. யாருக்கு? சந்திரசூட்டுக்கு. சார் இப்படியெல்லாம் நடந்திருக்கு சார், இது வந்து நியாயப்படி பார்த்தா அவர் வந்து சுதீர்குமார் ஜெயின் வந்து இந்த வழக்குலேருந்து போயிருக்கணும். ஆனால் அவர் அந்த வழக்கிலிருந்து போகாமல் அவர் வந்து பெயில் போகிறதுக்கான பர்மிஷனை மறைமுகமாக கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் பெயில் போட்டிருக்காங்க. ஒரு அஃபீஷியல் காப்பி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நீதிமன்றத்திற்குள் இவ்வளவு பெரிய ஊழல் நடக்கிறதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடிதம் இந்தியா முழுக்க விவாதமாக மாற்றப்படணும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய விவாதமாக மாற்றப்படாமல் இருக்குது. கெஜ்ரிவால் வழக்கு தானே, அவருக்கு பெயில் கொடுத்துருவாங்க, அவர் இடையில வந்தார், திருப்பி போயிட்டாரு, அவர் இடியோடைய இடியில் பெயில் கொடுத்துட்டாங்க, அவருக்கு சிபிஐ இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கு, இது மாதிரி கதைகள் பேசப்படுது. இது வந்து கெஜ்ரிவாலை மையப்படுத்தி பேசப்படுது. ஆனால் இது உண்மையிலேயே இந்தியன் ஜுடிஷியரி குறித்தான ஒரு டிஸ்கஷன். நீங்கள் பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே இந்தியாவினுடைய ஜுடிஷியல் சிஸ்டத்தை காலி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய நோக்கம். கொலீஜியம் சிஸ்டத்தை ஒழிக்கிறதுக்கு அவங்க படாத பாடுபட்டு இருக்காங்க.
தொடர்ச்சியாக கொலீஜியத்தை பற்றி, கொலீஜியத்துக்கு எதிராக, அதாவது இந்தியாவினுடைய ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜுகளை தீர்மானிக்கக்கூடிய, தேர்வு செய்யக்கூடிய இந்த கொலீஜியம் நடைமுறை, சுதந்திர இந்தியாவில் கடந்த எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளாக பின்பற்றக்கூடிய இந்த கொலீஜியம் நடைமுறையை காலி பண்ணுறதுக்காகவே பல எஃபர்ட்ஸை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேலில் இதே மாதிரி தான் இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தலியா வந்து இஸ்ரேலுடைய நீதித்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரதுக்காக, அதாவது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் நீதித்துறையை கொண்டு வரதுக்காக அவர் இந்த வேலையை பார்த்தார். அவர் அவர் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இந்தியாவிலேயும் அந்த சண்டை நடக்குது, whether parliament is powerful or judiciary is powerful. அந்த டிஸ்கஷன் எப்பவுமே இருக்கும். பார்லிமெண்ட்ரிக்கு பவர்ஃபுல்லா, ஜுடிஷியரிக்கு பவர்ஃபுல்லா, இல்லை எக்ஸிக்யூட்டிவ் பவர்ஃபுல்லா? ஒரு பில்லை பாஸ் பண்ணுறது, ஒரு சட்டத்தை உருவாக்குறதே பார்லிமெண்ட் தான், அப்புறம் எப்படி ஜுடிஷியரிக்கு இவ்வளோ பவர் அப்படின்னு அவங்க கேட்பாங்க. ஸோ இதை எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்க. இந்த இந்த பஞ்சாயத்து ரெகுலராக நடக்கக்கூடிய பஞ்சாயத்து இது இஸ்ரேலில் நடந்துச்சு. இஸ்ரேல் இந்த சண்டை உச்சம் பெற்று மக்கள் நடுரோட்டில் போராட்டம்லாம் பண்ணாங்க. ஜுடிஷியரியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கு இஸ்ரேல் பிரதமர் முயற்சி செய்யும் போது பெரிய பிரச்சனை வெடிச்சுது. ஆனால் இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன நாடு ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான யுத்தம் வந்ததுனால அந்த பிரச்சனை அதோட மூடி மறைக்கப்பட்டுருச்சு, நிறுத்தப்பட்டுருச்சு. இப்போ இதே பிரச்சனை இந்தியாவில் அஞ்சு ஆண்டுகளாக ஓடிக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக மோடி அரசாங்கம் நீதித்துறையை ஏதோ ஒரு வகையில் கொலிஜியத்தை உடைச்சு தன் கட்டுப்பாட்டு கொண்டு வர்றது. இப்போ அந்த மூணு சட்டங்களை மாற்றிருக்காங்க இல்லையா, ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீதித்துறையை கேள்விக்குட்படுத்த விஷயம். மூணு கோடி வழக்குகள் பெண்டிங் இருக்கு. இந்த சூழ்நிலையில் இந்த விஷயத்தெல்லாம் அவங்க மாற்றிருக்காங்க. இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், இல்லை படிக்கக்கூடிய சட்டத்தை படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை காவல்துறையாக இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு ஒரு ஒரு கிரைசிஸில் இருக்காங்க, இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நீதித்துறையை ஏதோ ஒரு வகையில் நேரடியாக தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேலையை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மறைமுகமாக தன்னுடைய ஆட்களை நீதித்துறைக்குள்ள உட்கார வச்சு அங்க இருக்கக்கூடிய ஏஜென்சிக்கு ஏற்ற மாதிரி அவங்கள வேலை செய்ய வச்சுட்டு இருக்காங்க. அதனுடைய முக்கியமான வெளிப்பாடு அப்படிங்கிறது இந்த சுதீர்குமார் ஜெயினுடைய ஒர்க்கு. இவர் ஒரு பிஜேபிக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு மனிதராக இருக்கார். டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போகிற முக்காவாசி வழக்கு இந்த நிலைமைக்கு தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போது இந்த பிரச்சனை வந்து ஜுடிஷியரியினுடைய பிரச்சனையாக நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் இந்த வழக்கில், இந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வெக்கேஷன் பெஞ்சு ஒரு பெயில் கொடுக்குது. அந்த அம்மாவும் ஜட்ஜு தான், நீதிபதி தான், அவங்களும் படித்து வந்தவங்க தான். ஒரு இன்ஸ்பயர் ஆகி ஒரு நேர்மையான தீர்ப்பு கொடுக்குறாங்க. உடனே டெல்லி ஹைகோர்ட்லேருந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் போகுது. அது ட்ரையல் கோர்ட்டுக்கு எல்லாமே போகுது, இன்டர்னல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர். நீங்கள் வந்து ட்ரையல் பெஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் வந்து சில விஷயங்களை தீர்ப்பு கொடுக்கக்கூடாது, டைரக்ட் பண்ணி நீங்கள் வந்து மேலே அனுப்பிச்சிடணும், ஏன்னா நீங்கள் ஒரு வெக்கேஷன் பெஞ்சு தான் அப்படின்னு. இது உண்மையிலேயே ரொம்ப அசிங்கமாக இருக்குது இந்த வார்த்தையை கேட்கும்போது. நீங்கள் சாதாரண வெக்கேஷன் பெஞ்ச் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? வெக்கேஷன் பெஞ்சுக்கும் ரெகுலர் பெஞ்சுக்கும் எந்த வேறுபாடுமே கிடையாது.
வெக்கேஷனில் ஊருக்கு போயிருக்காங்க, கேஸுகளை சீக்கிரமாக முடிக்கணும், அதே சமயத்தில் தெளிவாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஈக்குவலான ஒரு இணையான ஒரு ஜுடிஷியரி பெஞ்சு தான் அது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிஜேபிக்கு சாதகமான வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டினுடைய நடைமுறையவே இவங்க அசிங்கப்படுத்துறாங்க. அதைத்தான் அவங்க மென்ஷன் பண்ண வர்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரியான ப்ரொசீஜர் இர்ரெகுலர் அப்படின்னு சொல்றாங்க அந்த கடிதத்தில். அது மட்டும் இல்லாமல் ட்ரெவஸ்டி ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற வார்த்தையை அந்த கடிதத்தில் பயன்படுத்துறாங்க. கேலி கூத்து, நீதியை கேலி கூத்தாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் அந்த கடிதத்தில் மென்ஷன் பண்றாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா purpose of the vacation bench, அந்த purpose of the vacation bench அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை ஸ்பீடாக ஒரு டெசிஷன் மேக்கிங் பண்ணுறதுக்காகனா ஒரு இடமா தான் பார்க்குறாங்க. ஏன்னா லீவில் இருக்காங்க, வர்றதுக்கு மாத கணக்கில் ஆகும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் லீவு கிடையாது. அது வரைக்கும் நீதித்துறை சும்மா இருக்க முடியாது. வெக்கேஷன் பெஞ்ச் இருக்குது, முடிவுகளை வேகமாக எடுக்கணும், நியாயமாக எடுக்கணும். இதுதான் ஜுடிஷியரினுடைய கோ கோர் பர்பஸே. நீங்கள் நீதியினுடைய கோர் பர்பஸாக எல்லா பெரிய நீதிபதிகள் என்ன பேசுகிறாங்க, சீக்கிரமாக வழக்குகளை முடிக்கணும். இந்தியாவில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, மூணு கோடி வழக்கு பெண்டிங்கில் இருக்குது, சீக்கிரமாக வழக்குகளை முடிக்கணும், இழுத்துக்கிட்டே இருக்குது இந்த வழக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக வழக்கை முடிப்பதை நோக்கித்தான் இந்தியாவினுடைய நீதித்துறையை நகர்த்துறது அவங்களுடைய அப்ஜெக்டிவாகவும் இருக்குது. இந்திய கான்ஸ்டியூஷனும் அதைத்தான் சொல்லுது. ஆனால் இவங்க இன்டர்னல் ஆர்டர் என்ன போடுறாங்க அப்படின்னா, நீங்கள் அப்படியெல்லாம் முடியக்கூடாது, நீங்கள் மேல் கோர்ட்டுக்கு கொண்டு வரணும், நாங்கள் முடிவெடுப்போம் அப்படிங்கிறது. அப்போது பாஜக, இந்துத்துவா இவங்களுக்காக இந்தியாவினுடைய நீதித்துறையில் மிகப்பெரிய உள்ளடி வேலைகளை டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய சில நீதிபதிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அதான் மென்ஷன் பண்ணுறாங்க அந்த நூற்றி ஐம்பது கடிதத்தில். இது மாதிரியான விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்தது கிடையாது. கடிதத்தினுடைய மையமே அதுதான். இதுவரைக்கும் நடக்காத நடைமுறைகள் இந்த டெல்லி ஹைகோர்ட்டுக்குள்ள, டெல்லி ஹைகோர்ட்டு கீழே வரக்கூடிய ட்ரையல் கோர்ட்டுக்குள்ள இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. இது இது எல்லாமே ஒரு முதலமைச்சரை பழி வாங்குறதுக்காக, தேர்தல் பிரச்சாரத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குஜராத்லேயோ டெல்லியிலையோ ஹரியானாலேயோ பஞ்சாப்லேயோ ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு ஆதரவு கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற அரசியல் நோக்கத்துக்காக, தேர்தல் நோக்கத்துக்காக, சில நம்பர்ஸுக்காக நீதித்துறையை எவ்வளவு தூரம் எரோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நமக்கு இதுதான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குள்ளான விஷயமா இருக்குது. ஒரு சில நீதிபதிகளால் தான் இந்த நீதித்துறை இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதை கேள்விக்கு உட்படுத்துகிற மாதிரி இவங்க செய்கிறாங்க. இன்னைக்கு நூற்றம்பது லாயர்ஸ் வந்து இதை கடிதமாக எழுதி சந்திரசூட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது மாதிரியான கடிதங்களை ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்தே சில கடிதங்கள்லாம் அனுப்பப்பட்டுச்சு. ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்து உச்சநீதிமன்ற தளபதியே நீதிபதியவே அவரையே மிரட்டுற மாதிரியான கடிதங்கள்லாம் அனுப்பப்பட்டுச்சு. யார் அப்படின்னா இந்த ஆர்எஸ்எஸ் சார்ந்த பிஜேபி சார்ந்த இந்துத்துவா குழுக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பாம்பே, டெல்லி, மெட்ராஸ் அங்கங்கே இருக்கக்கூடிய தனக்கு ஆதரவான ஜட்ஜு, லாயர் எல்லாத்தையும் வச்சு ஒரு அறநூறு பேர்த்துக்கு மேலே ஒரு கடிதத்தை எழுதி வந்து கையெழுத்தெல்லாம் போட்டு, எப்போ இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா பாண்டு குறித்து சந்திரசூட் தீர்ப்புகள் கொடுத்தாரு பார்த்தீங்களா, எஸ்பிஐ வச்சு வெளுத்தார் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த இதெல்லாம் பண்ணாங்க. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஃப்ளாட்டாக நியூஸ் வந்துச்சு அப்படின்னா, ஒரு குரூப் ஆஃப் ஜட்ஜுகள் வந்து மிரட்டப்படுறதாக, நீதித்துறையில் வந்து ஒரு மோசமான நடவடிக்கை போயிட்டு இருக்கிறதாக கடிதம் போட்டிருக்காங்க அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. கடைசியில் அந்த கடிதத்தை ரெண்டு நாள் கழிச்சு தெளிவாக படித்து பார்த்தா என்னென்னு தெரியுது அப்படின்னா, சந்திரசூட்டுக்கு எகென்ஸ்டாக ஒரு குரூப் இங்கே நீதித்துறையில் வேலை செய்யுது. இந்த இந்த குரூப் ஏன் வேலை செய்யுது அப்படின்னா, அவர் பிஜேபிக்கு எகென்ஸ்டாக அந்த தேர்தல் பத்திரத்தில் சில நடைமுறைகளை கொண்டு வந்துட்டார், சில தீர்ப்புகளை கொடுத்தார் அப்படிங்கிறக்காக தான். அப்போ இங்கே இந்தியாவினுடைய நீதித்துறை இரண்டாக பிளந்து கிடக்கு. ஒரு பக்கம் பாஜக இந்துத்துவா சார்பான ஒரு குழு மிகப்பெரிய பவர்ஃபுல் லாபியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது ஒரு சித்தாந்தம் சார்ந்த குழு. நார்மலாக ரெண்டு கட்சிக்கு இடையில கூடிய பிரச்சனை கிடையாது. இப்போ அதிமுக திமுக இருக்குது, காங்கிரஸ் பிஜேபி இருக்குது, இது சாதாரணமான விஷயம் அப்படின்னு நினைக்க முடியாது. அடிப்படையில் பாஜகவுக்கு ஒத்து உதவக்கூடிய, பாஜகவினுடைய எல்லா இசைவுகளுக்கும் தலைவணங்கக்கூடிய நீதிபதிகள் இந்துத்துவ சித்தாந்தங்களுக்கு தலைவணங்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்தாகவும் ரொம்ப கவலைக்குரிய விஷயமாகவும் இருக்குது.
கெஜ்ரிவால் அரெஸ்ட்டுக்கு வந்து போதுமான ஆதாரத்தை வந்து இடி சப்மிட் பண்ணல அப்படின்ட்டு நியாயபந்து அவர்கள் ஒரு கேள்வியை முன் வச்சு தான் அவருக்கு பெயிலே கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் திரும்பியும் அங்கே வந்து இன்னொரு கேள்வி எழுப்பப்படுது. என்ன அப்படின்னா, இடி இந்த மாதிரி எத்தனை கேஸுகளுக்கு தன்னோட ஆதாரங்களை சப்மிட் பண்ணாம இந்த மாதிரி இழுத்தடிச்சிட்டு இருக்குன்ற ஒரு கேள்வி இதுல இருந்து எழும்புது இல்லைங்களா? ஏன்னா ஒரு முதலமைச்சருக்கே இந்த மாதிரியான நிலைமை ஏற்பட்டிருக்கிறப்ப இடியோட பவரப்ப எந்த அளவுக்கு இருக்கு, பிஜேபி அதை எந்த அளவுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறதுன்னு இதுல தெரிய வருது. இந்த மாதிரி என்னென்ன கேசஸ்லாம் இடி வந்து இன்னும் இந்த மாதிரி இழுத்தடிக்குதுன்னு உங்களுக்கு தெ- தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அல்லாத எதிர்கட்சியை சார்ந்தவங்க, பாஜக அல்லாத மாநில கட்சியை சார்ந்தவங்களுடைய பெரும்பாலான வழக்குகளை அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் சிபிசிஐடி சில வழக்குகளை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ for example Senthil Balaji case மாதிரி, இது மாதிரி எல்லா கேஸையுமே மொத்தமாக கலெக்ட் பண்ணி பொறுக்கி எடுத்து அரசியல் தேர்தல் லாபத்திற்காக மட்டுமே இவங்க எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இதனுடைய எண்ணிக்கை வந்து நிறைய இருக்குது. நீங்கள் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இரநூறுக்கும் அதிகமான எம்எல்ஏ எம்பிக்கள் மற்ற கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு வந்திருக்காங்க. எதுக்கு? பிஜேபிக்கு வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் வந்ததனுடைய நோக்கம் ஒன்று பணம், இல்லை இடிக்கு பயந்து. இதை குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேராவது இடிக்கு பயந்து இந்த பக்கம் ஓடி வந்திருக்கலாம். ஏன்னா அவங்க மேலே நிறைய வழக்குகள் இருக்குது, அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நார்த் ஈஸ்டினுடைய அமித்ஷான்னு சொல்லக்கூடிய அசாம் சீஃப் மினிஸ்டரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஊழல் வழக்கு இருக்குது. அவர் வந்து பிஜேபி வந்தோடனே சிபிஐ கேஸ் ரைஸ் பண்ணோடனே அவர் பிஜேபியில் வந்து சேர்த்துட்டாரு. இன்றைக்கி அவர் வடகிழக்கு மாநிலத்தினுடைய அமித்ஷான்னு அதீத பயங்கரமான ஒரு இது பேசுகிறார், இந்துத்துவா பேசுகிறார். நார்த் ஈஸ்டில் வந்து அங்கே வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டி, அந்த கிறிஸ்தவர்கள் எல்லாத்தையும் ஒழிக்கிற மாதிரி அவர் பேசுகிறார். பயங்கரமாக ஜ ஃபெர்டிலைசர் ஜிகாத், அந்த ஜிகாத், இந்த ஜிகாத்னு பேசக்கூடிய ஒரு மனிதராக மாறார். அதீத விசுவாசத்தை காமிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். இது மாதிரி ஒவ்வொரு கேஸாக இருக்குது. இது குறித்து டீட்டெயிலாகவே இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதியிருந்தாங்க. அதாவது இந்தியாவில் எத்தனை அரசியல் தலைவர், ஏறத்தாழ இருபத்தஞ்சு அரசியல் முக்கியமான தலைவர்களை சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே இடிக்கு பயந்து இடியினுடைய வழக்குகளுக்கு பயந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிஜேபிக்கு வர்றாங்க. இந்த எந்த வழக்குமே முடிக்கப்படலை, இந்த எல்லா வழக்குமே அப்படியே தான் பெண்டிங்கில் இருக்குது. இது ஏன் பெண்டிங்லேயே இருக்குது அப்படின்னா அப்போ தான் அவங்க கட்சி விட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக. இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ளேயே வரமாட்டான்னு தெரியும், ஆனால் இவன் வந்து நமக்கு தேவையில்லாத ஆள் அப்படிங்கும்போது அவனை தூக்கி உள்ள ஜெயிலில் வச்சுறாங்க. அது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ செந்தில் பாலாஜி மாதிரியான ஆட்கள், அவர் வந்து கரூர் தொகுதியில் அந்த பக்கம் பாஜக வளர்றதுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கார். கொங்கு பெல்ட்டில் அந்த ஜாதி, அங்கே குறிப்பிட்ட ஜாதி, அந்த ஜாதியினுடைய தலைவராக அண்ணாமலை மட்டுமே தெரியணும், எடப்பாடியும் தெரியக்கூடாது, செந்தில் பாலாஜியும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பர்சனலாக வெஞ்சன்ஸ் தான், பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக இடி வழக்க போட்டு அவர் தூக்கி இன்னைக்கு உள்ளே வச்சிருக்காங்க. அவர் வருஷக்கணக்காக உள்ளே இருக்கார். இது மாதிரி ஒரு மிகப்பெரிய பட்டியல் இருக்கு. இடி அப்படிங்கிற துறையே எதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னா கட்சி உள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை களையிறதுக்காக. ஒன்றும் எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு என் கூட வந்துரு, இல்லை அந்த கட்சியில் தான் உன்னை தூக்கி உள்ள வச்சிருவேன், இதுதான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இடி அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து பிஜேபியினுடைய அடியாளாக தான் கடந்த அஞ்சு வருஷமாக வேகமாக செயல்படுது. அதனால தான் இடியினுடைய தலைவருக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவருடைய காலம், அதாவது டென்யூர் முடிஞ்சதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி போஸ்டிங் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. உச்சநீதிமன்றம் அதை நேரடியாக இது கேட்டுச்சு, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு பிடிச்சி கேட்டுச்சு. ஸோ அப்போ ஒரு குறிப்பிட்ட அடியாளை கொண்டு ஒரு குறிப்பிட்ட அடியாள் குழுவை வைத்து இடி நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் இங்கே இருக்குது. இந்த இடிக்கு தான் ஒத்து உதற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜுடிஷியரி இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஜட்ஜு யார்? அனுராக் ஜெயின், இடிக்கான ஜட்ஜ் கவுன்சில் அனுராக் ஜெயின். அவங்க அண்ணா வந்து இங்கே டெல்லி ஹைகோர்ட்டில் ஜ ஜட்ஜாக உட்காந்துருக்காரு. இப்போ இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது. ஸோ இடியை பாதுகாக்கிறாங்க, இவரை அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே வைக்கிறாங்க. இடி எந்த ஆதாரமும் கொடுக்கலினாலும், இடிகிட்ட எந்த ப்ரூஃப்மே இல்லைன்னாலும் அவங்க வந்து தனக்கான ஒரு டீமை ஜுடிஷியலில் செட் பண்ணதுனால யாரை வேணாலும் பழி வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடி எக்கச்சக்கமான சொத்துக்களை ஃப்ரீஸ் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. ஒரு லட்சம் கோடிக்கு அதிகம். இந்த ஒரு லட்சம் கோடிக்கு அதிகமான சொத்து அங்கே உள்ளே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. ஆனால் பிஜேபி தலைவர்கள் மீது எந்த ஊழல் வழக்கு இருந்தாலும் அதை இடி விசாரிக்காது, அதை கிடப்பில் போட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. இப்போ இருபது வருஷமாக மத்திய பிரதேசத்தை பிஜக பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்கு. அங்கே வந்து கொஸ்டின் பேப்பர் லீக்கான வியாபகம் ஊழல் வந்து மிகப்பெரிய ஊழல், எக்கச்சக்கமான பேர் அதில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, காணாமாக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அதே சிவராஜ் சிங் சௌகான் மத்திய கேபினெட்டில் அமைச்சராக வந்து உட்காந்துருக்காரு. இடி ஏன் அதை விசாரிக்காதா? கண்டிப்பாக அதை விசாரிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து பிசிசிஐ சிக்கலில் அமித்ஷா மகன் மேலேயே சில வழக்குகள் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவினுடைய பாதுகாப்பு தலைவராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் மகன் மேலேயும் சில கேஸ் இருக்குது. இது மாதிரி பெரிய பட்டியலே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த எதையுமே அவங்க விசாரிக்க மாட்டாங்க, இந்த எல்லாத்தையும் அவங்க வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ இடி இங்கே ஒரு அடியாள் மாதிரி பயன்படுத்துகிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. அது பியூராக எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரியுது. தொடர்ச்சியாக அது பேசப்பட்ட விஷயம். என்ன அடிஷ்னலாக இவங்களுக்கான கவுன்சிலு, அந்த கவுன்சிலுக்கான ரிலேட்டிவ், ஜுடிஷியரி இதையும் சேர்த்து தனக்கானதாக வளைச்சிக்கிட்டாங்க. இல்லைனா எப்படி வந்து ஜுடிஷியரி சரியாக இருந்தால் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கொடுத்துருப்பாங்களே. உச்சநீதிமன்றம் ஒரு மாதிரி தீர்ப்பு சொல்லுது. என்னை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றமே வந்து உயர் ஹைகோர்ட்டை வந்து கேள்விக்குட்படுத்தணும். நீங்கள் எதன் அடிப்படையில் இவரோட பெயிலை ஹோல்ட் பண்ணி வச்சிங்கிற கேள்வி எழுப்பணும். நாம சாதாரண சாமானிய மக்கள் கேட்குறோம்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயிலை நீங்கள் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன முகாந்திரம் இருக்குது? ஒரு ஜட்ஜி எந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்லும்போது, இன்னொரு ஜட்ஜி இல்லை பெயில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க? அவங்க தெளிவாக சொல்கிறாங்க ஆதாரமே கொடுக்கல இடிங்கிறாங்க. அப்போ நீங்கள் நீங்கள் தடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா எந்த ஆதாரத்தை வச்சு நீங்கள் தடுத்து வைக்கிறீங்க அவர் மேலே? அவர் இன்னும் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு நபர் அப்படின்னா அதுக்கு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இது எல்லாமே வந்து ஜுடிஷியரி எரோட் பண்ணி பிஜேபி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிச்சு, அது இடிக்கும் சாதகமாக இருக்குது.
டெல்லி ஹைகோர்ட் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கு சிபிஐக்கு. என்ன அப்படின்னா, எதனால கெஜ்ரிவாலோட பெயிலை நீங்கள் தடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதோடைய முகாந்திரம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இது ரொம்ப முக்கியமானது. இது ஒரு ஒரு டெவலப்மெண்ட்னு சொல்லலாம். இப்போ டெல்லி ஹைகோர்ட் மேலே நம்மளுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு இல்லையா? இந்த டிசப்பாயின்மெண்ட்டோட சேர்த்து நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ஜஸ்டிஸ் நீனா பன்சால் கிருஷ்ணா இவங்க வந்து டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த வழக்கு சிபிஐ, இப்போ இடி வழக்கு விட்டுருங்க. இப்போ சிபிஐ வந்து இவரை வந்து திருப்பி கைது பண்ணியிருக்காங்க. இடி வழ இடியில் வந்து அவருக்கு ஜாமீன் கிடைச்ச உடனே டக்குன்னு அவர் வெளியே வரதுக்கு முன்னாடியே சிபிஐ வழக்கு போட்டு அதில் உள்ள வச்சிருக்காங்க. சேம் கேஸ் தான், அதே லிக்கர் பாலிசி கேஸ் தான். இப்போ இதில் நீங்கள் வர பதினேழாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஏன் என்ன முகாந்திரம் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுக்கணும். நீங்கள் வந்து அவருடைய ஜாமீனை தடுக்கிறீங்க, அவரை வந்து உள்ளே வைக்கணும்னு விரும்புகிறீங்க, அதுக்கான முகாந்திரம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி டெல்லி ஹைகோர்ட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்கு? சிபிஐக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சிபிஐ ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்காங்க. அது பதினேழாம் தேதிக்குள்ளே. இது ஒரு டெவலப்மெண்ட். யாராவது ஒரு ஜட்ஜு உள்ளே இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து நேரடியாகவே பிஜேபிக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு பொதுப்படையான ஒரு ஆளாக இருப்பாங்க. எப்படி நியாயபந்து வந்து நேர்மையின் பக்கம் உறுதியாக நிற்கக்கூடிய ஆளாக இருக்காங்களோ அது மாதிரி ஒரு சிலவங்க சிபிஐக்கு இப்போ டைரெக்டாக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து என்ன இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பதினேழாம் தேதிக்குள்ளே அடுத்து அமர்வில் வந்து இந்த வழக்கு விசாரிக்கும் போது கெஜ்ரிவாலுக்கு பெயில் கொடுக்கணும், நீங்கள் வந்து ஏன் அந்த பெயிலை தடுக்கணும்னு நினைக்கிறீங்க, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எதன் அடிப்படையில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, என்ன முகாந்திரம் இருக்குது, அதுக்கான நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, நீங்கள் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. பதினேழாம் தேதி இதுக்கான விடை நமக்கு தெரியும், இந்த கேஸோட இம்ப்ரூவ்மெண்ட் என்னென்னு. இந்த நேரத்தில் நான் இன்னொரு விஷயத்தை அடிஷனலாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா என்ஐஏ வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒருத்தர், அவர் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு கள்ள நோட்டை கொண்டு வந்தார் அப்படிங்கிறதான் அவர் மேலே இருக்கக்கூடிய வழக்கு. அவர் ரெண்டாயிரத்தி இருபதுல கைதாகிறார். ரெண்டாயிரத்தி இருபதுல கைதாகி பிப்ரவரி மாதம் கைதாகிறாரு. இப்போ வரைக்கும் அவருக்கு ஜாமீன் கொடுக்கல. அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி, அவங்க பேர் என்னன்னா ஜேபி பரித்வாலா, உஜல் புயான், இந்த ரெண்டு பேருமே கடந்த ஜூலை அஞ்சாம் தேதி, அதாவது நேற்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ப்ரொசீடிங் ஏஜென்சி இத்தனை வருஷம் ஏன் அவரை வந்து பெயில் கூட கொடுக்காம உள்ள வச்சிருக்கீங்க ஜெயிலில்? ஒரு என்ஐஏ, இதுல வந்து இடி நம்ம சிபிஐ பார்த்தோம், இப்போ என்ஐஏவும் ஒரு ப்ரொசீடிங் ஏஜென்சி தான், அவங்க ஒருத்தரை கைது பண்றாங்க, கள்ள நோட்டு வச்சிருந்தாங்க. சரி ப்ரூவ் பண்ணுங்க, இது வரைக்கும் ப்ரூஃப் கொடுக்கல அவங்களுக்கு.
ஸோ அப்போ நேரடியாக அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் இன்னைக்கு வரைக்கும் அவர் மேலே வந்து குற்றத்தை நிரூபிச்சு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல அப்படின்னா, இல்லை இல்லை இன்னொரு எண்பது விட்னஸ் இருக்காங்க, நாங்கள் வந்து அவங்கள வந்து விசாரணை. அவர் கடுப்பாயிட்டார் ஜட்ஜ். யோ இன்னும் எண்பது விட்னஸ் நீ எப்போ, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபது வந்தவர், நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் இன்னும் நீ எண்பது பேர்த்த விசாரிச்சு அதுக்கப்புறம் நீ ஏன் இது என்னது? இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் இருபத்தி ஒன்று தெளிவாக சொல்லுது, ஒரு ப்ரொசீடிங் ஏஜென்சி இவ்வளோ ஸ்லோவாக செயல்படுது அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு பெயில் கொடுக்கலாம். ஒரு பெயில் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அப்போ இந்த டிலே அப்படிங்கிறது திட்டமிட்ட ஒரு டிலே, என்னையே திட்டமிட்டு இந்த வழக்கில் ஒரு டிலேவை பண்ணுது. இதை உணர்ந்ததுனால தான் இந்த ரெண்டு ஜட்ஜுமே பார்த்தீங்க அப்படின்னா உடனே அவருக்கு பெயில் கொடுக்க சொல்லிட்டாங்க. இது நேற்று நடந்த ஒரு விஷயம் உச்சநீதிமன்றத்தில். ஸோ அப்போது இதை இதை அப்படியே நம்ம நேரடியாக யாரோட பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னா நம்ம கெஜ்ரிவாலுக்கும் பொருத்தி பார்க்கலாம். இதில் என்ஐஏ, அதில் இடி, இதில் கள்ள நோட்டு மாற்றப்பட்டவர்னு சொல்கிறாங்க, அதில் ஒரு முதலமைச்சர் அவர், இவருக்கே பெயில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஒரு ப்ரொசீடிங் ஏஜென்சி நாலு வருஷம் ஒருத்தர் உட்கார வச்சு எந்த ஆதாரமே இல்லாமல் இன்னும் இன்வெஸ்டிகேஷனே முடிக்காமல் உட்காந்துருக்கும் போது நீங்கள் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, பெயில் கொடுத்தவங்களை அனுப்பலாம்னு சொல்லும்போது ஒய் not Aravind Kejriwal? அவர் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர். கண்டிப்பாக அவருக்கு பெயில் கொடுக்கறதுக்கான எல்லா முகாந்திரம் இருக்குது. இடிட்ட எந்த ஆதாரமே இல்லை. இனிமேலும் இடி என்ன விசாரிக்க போகுது? ஸோ அப்போ இது மாதிரி உச்ச நீதிமன்றத்தில் பல நடைமுறைகளை குழப்புற மாதிரி பிஜேபி பல வேலைகளை செஞ்சாலும் இப்போ கொஞ்சம் டெல்லி ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜும் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கும் ஒரு முக்கியமான ரெஃபரன்ஸாக மாறி இருக்கு. ஸோ இந்த டெவலப்மெண்ட் எல்லாம் நடக்கும்போது வர பதினேழாம் தேதி சிபிஐ நோட்டீஸுக்கு என்ன ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க, அந்த ரெஸ்பான்ஸை கோர்ட் ஏற்றுக்காதோ ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா, கோர்ட் என்னவா செயல்பட போகுது வர்ற பதினேழாம் தேதி அப்படிங்கிறத பொறுத்து தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வழக்கில் என்ன டெவலப்மெண்ட் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியும்.
உங்களுடைய பார்வைக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.